நல்லா ஹெல்த்தியான சூப்பராக டேஸ்டியான ஒரு ராகி கொழுக்கட்டை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா வீட்டில் கூட நீங்கள் மிக்சியில் அரைச்சி நல்லா ஜலிச்சிட்டிங்கன்னா மாவு நல்லா நைஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை வந்து பிடிச்சி பார்த்தா, தொட்டு பார்த்தா தெரியும் நம்ம கொஞ்சம் சூடு ஏறுனா போதும் மாவு. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். சுடு தண்ணி நல்லா காஞ்சிது. இந்த மாதிரி பபுள்ஸ் வர டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த ராகி மாவுலையும் நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் நெய்யும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அது வந்து காஞ்சிடக்கூடாது. அது மேலே ஒரு தட்டு எதனா போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். அந்த கலர் இப்போ நம்ம போடும்போது டார்க்காக அந்த ஒயிட்டாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் மாதிரி மாறணும். கொஞ்சம் வறுத்துட்டு இது கூட நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா அதையும் வந்து இந்த காய் நம்ம துருவி எடுப்போம் இல்லைங்களா, அதிலே வந்து நான் வந்து துருவிட்டேன். நீங்கள் இல்லைன்னா வந்து நட்ஸ் கட்டர் கூட இருந்தாலும் வந்து அதில் போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து போட்டு நல்லா வந்து நெய்லேயே வறுத்துட்டு அது கூட வந்து நான் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன வாழைப்பழம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை வாழைப்பழமே வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், நம்மளோட விருப்பம் தான் இது. நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்துச்சு வீட்டில், ஸோ அதையும் சேர்த்துட்டு நான் ஒரு கொஞ்சமாக ஒரு 1.5 கப் அளவுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மூடியில் அதை எடுத்திருக்கேன். சர்க்கரை என்கிட்ட சர்க்கரை இருந்ததுனால சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வெல்லம் கூட வந்து காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் 1/4 டம்ளர் தண்ணி அளவு சேர்த்துட்டு, ஏன்னா வந்து வாழைப்பழம் நல்லா மசிக்கணும் அது இல்லைங்களா, அதுக்காக நான் சேர்த்து நல்லா வேக விட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து வாழைப்பழம் மசிஞ்சிடும். கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூவி இறக்கணும்னா சூப்பரான வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ராகி மாவு பிசையும் போதே நான் வந்து உப்பு கொஞ்சம் போட்டு இருந்தேன். சால்ட்டு சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா உப்பு சேர்க்கணும், அப்போ தான் வந்து மாவு மேலே வந்து கொஞ்சம் உப்பு நான் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு மாவை வந்து நான் பிசைஞ்சு வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா நம்ம உருண்டையாக வேணும்னாலும் இல்லைன்னா கொழுக்கட்டை ஷேப்பு, இல்லைன்னா வந்து இந்த கூம்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது எந்த ஷேப் வேணாலும் நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி கூட பிடிச்சி அழகாக ரெடி பண்ணி வச்சுருங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு மாவு கொஞ்சம் நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருந்தோம். இருந்தாலும் ஒரு 1/4 மணி நேரமாவது நல்லா வேக வைக்கணும். ஏன்னா வந்து ராகி மாவுன்றதுனால டைஜஷன் ஆகாம கூட போயிடும். இப்போ வந்து நல்லா தண்ணி காஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம பிடிச்சி வச்சிருந்த கொழுக்கட்டையை நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு இறக்கணும்னா சூப்பரான சத்தான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை. வீடியோ பிடிச்சா லைக்.